வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை, யோசியுங்கள், யோசியுங்கள். இந்த உலகம் ரொம்ப விசித்திரமானது. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விசித்திரமானவங்க. தாங்கள் வளரணும் அப்படின்னு தீவிரமான எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களால தான் இந்த உலகம் முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்குது. புதிய புதிய மாற்றங்கள் வருது. ஆனால் இப்படி நேர்மறை எண்ணத்தோடு மட்டுமே இந்த உலகம் நிறைவாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். தான் வாழணும் வளரணும் அப்படிங்கிறதோடு நிற்காம அடுத்தவன் அழியணும் அப்படிங்கிற குரூரமான எதிர்மறையான எண்ணமும் மனோபாவமும் சேர்ந்தே இருக்கிறது தான் உலகத்தோட சகல சிக்கல்களுக்கும் காரணம். பல குடும்பங்கள் முன்னேறாமல் போனதுக்கு இந்த குணம்தான் காரணம். கடவுளே நான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வரம் கேட்குறவங்க கூட நெருங்கிய உறவுகளை வந்து கோபத்தில் சபிப்பாங்க. நீ விளங்க மாட்ட, நல்லா இருக்க மாட்ட, உருப்பட மாட்ட அப்படின்னு உறவுகளை சபிக்கிறாங்க. எல்லாரும் சமச்சீராக வளர்ந்தால் தானே உலகம் வளரும். ஒருத்தர் வளர்ந்து அடுத்தவங்க கீழே போனால் அதை முழு வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ நம்ம உடம்பே இருக்குதுன்னா உடம்போட வளர்ச்சினா என்ன? உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ஒரே சீராக வளர்ந்தால் தானே அதுக்கு பேர் வளர்ச்சி. ஒன்று வளர்ந்து ஒன்று வளரலை அப்படின்னா அதுக்கு பேர் வளர்ச்சி இல்லை, அதுக்கு பேர் வீக்கம் இல்லையா? அதனால் சமச்சீர் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். சரி, இப்போது ஒருத்தர் வளர்ந்து அடுத்தவங்க கீழே போனால் அது முழு வளர்ச்சி ஆகாது. அடுத்து என்ன நடக்கும்? கீழே போனவர் சும்மா இருப்பாரா? அவர் நாலு கோயிலுக்கு போய் வேண்டுவார். என்ன வேண்டுவார்? கடவுளே, என்னோடய எதிரி இன்றைக்கி நல்லா இருக்கானே, நான் கஷ்டப்படுறேனே, அவன் நல்லா இருக்கலாமா, அவன் வாழலாமா, உனக்கு கண் இல்லையா, அந்த பையன் தெருவில் நிற்க வேண்டாமா, அதை நான் கண்ணார பார்த்து சந்தோஷப்பட வேண்டாமா அப்படின்னு இவர் கடவுள்கிட்ட போய் வேண்டுவார். அவன் கிழக்கு பக்கமாக போய் கடவுள்கிட்ட பூரா கும்பிட்டு வருவான், இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு. இவன் மேற்க பக்கமாக போய் அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பான். அப்போ அவரோட சாபம் இவரை வீழ்த்தும், இவரோட சாபம் அவரை வீழ்த்தும். மொத்தத்தில் ரெண்டு பேரும் ஆரம்பித்த இடத்துலையே இருப்பாங்க. ஒருத்தரை ஒருத்தர் வளர விடாமல் செய்கிறதுனால ரெண்டு பேருமே வளர முடியாது இல்லையா? ரெண்டு பேராலுமே ஓடவும் முடியாது. ரெண்டு பேரும் புறப்பட்ட இடத்துலையே இருக்கணும் தான். அப்போது கடவுளே நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுறது சுயநலம் இருந்தாலும் அதில் பெரிய தப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உத்தமமான குணமுடையவர்கள் என்ன சொல்லுவாங்க? சர்வலோகா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இதுதானே எல்லாருடைய தாரக மந்திரமாக இருக்கணும். ஆனால் இருக்கிறது இல்லையே.
ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்களேன். ரெண்டு நண்பர்கள், இல்லை ஒருத்தனுக்கு கண்ணு கிடையாது, இன்னொருத்தனுக்கு கால் கிடையாது இல்லையா? அப்போ கஷ்டப்படுற ரெண்டு பேர் சேர்ந்துட்டா கஷ்டம் காணாமல் போயிடும் இல்லையா? இப்போ என்னாச்சு, கால் இல்லாதவருக்கு தான் காலாக இருக்கணும் அப்படின்னு கல் கண் இல்லாதவர் நினச்சார். கண் இல்லாதவருக்கு நாம் கண்ணாக இருக்கணும் அப்படின்னு கால் இல்லாதவர் நினச்சார். அப்போ கண் இல்லாதவர் தோள் மேலே கால் இல்லாதவர் ஏறிட்டு வழி சொல்லுவார். ரெண்டு பேர் பிரச்சனையும் ஓரளவு தீர்ந்தது. ஆனால் அது நெடுநாள் நீடிக்கலை. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பகை வளர்ந்தது. கால் இல்லாதவருக்கு நம்ம அதிகமாக உதவி செய்கிறோம் அப்படின்னு கண் இல்லாதவருக்கு ஒரு நினப்பு, இவனை சுமக்கி சுமந்து திரிய வேண்டியிருக்கிறதே அப்படின்னு வருத்தம். ஆனால் கால் இல்லாதவர் இந்த கண் இல்லாதவனுக்காக நேரங்கெட்ட நேரத்தில் எல்லாம் நம்ம முழிச்சிட்டு இருக்க வேண்டியதுன்னு வருத்தம். ஒருத்தர் குறைய மற்றவங்க சுட்டி காட்டி ஒருத்தர் ஒருத்தர் திட்டி தீர்த்துக்குவாங்க. ஆனால் நமது குறை மட்டும் தீர்ந்துட்டா இவனை சார்ந்து இருக்க வேண்டாமே அப்படின்னு ரெண்டு பேருமே நினச்சாங்க இல்லையா? ஒரு நாள் குளத்தங்கரையில் கால் இல்லாதவர் உட்காந்துருக்கிறார், கண் இல்லாதவர் குளிச்சிட்ருக்கிறார். கால் இல்லாதவர் முன்னாடி கடவுள் பிரசன்னமாய் உனக்கு ரெண்டு வரம் தரேன் கேளுன்னார். அவன் கேட்டான், கடவுளே இந்த பயலை நம்பித்தான் நான் நடமாட வேண்டியிருக்கு, எனக்கு காலை கொடு அப்படின்னார். தந்தோம் அப்படின்னார் கடவுள். அடுத்த வரம் என்னன்னார். அவனுக்குள்ள திடீர்னு இந்த பகை உணர்வு வந்துச்சு. கால் இருக்கிறதுனால தானே இந்த பையன் நம்மளை அவமதிக்கிறான், கால் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு அவனுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சி, கடவுளே அவனுக்கு கால் இருக்கக்கூடாது, கால் போகணும் அப்படின்னா கால் போயிடுச்சு. அதே மாதிரி கண்ணு தெரியாத முன்னாடி போய் கடவுள் ரெண்டு வரங்கள் உனக்கு தரேன், என்ன வேணும்னார். அவன் என்ன கேட்டான், கடவுளே எனக்கு கண்ணு தெரியணும், அந்த பையனுக்கு கண்ணு போகணும் அப்படின்னா. ரெண்டு பேருக்கும் ரெண்டு வரங்களையும் கடவுள் கொடுத்தாரு. ரிசல்ட் என்னாச்சு? கண்ணு இல்லாதவருக்கு கண்ணு தெரிஞ்சுது, ஆனால் கால் போயிடுச்சு. கால் இல்லாதவருக்கு கால் வந்தது, ஆனால் கண்ணு போயிடுச்சு. இப்போ என்னாச்சு? திருப்பி கண் இல்லாதவனும் கால் இல்லாதவனும் ஒன்றா சேர்ந்து ஜோடியாக ஊரை சுற்ற வேண்டியதாச்சு. அதனால் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா பரவாயில்ல, அடுத்தவன் கஷ்டப்படணும்னு ஏன் நினைக்கணும்? யோசிங்க, நல்லா யோசிங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா.